ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் வராகி அம்மா உன்னை காண்பதற்காக தினமும் உன் இல்லத்தின் வாசலுக்கு வருகின்றேன். என் குழந்தை, நீ உன்னுடைய வாசல் தெளிக்கும் பொழுது செய்கின்ற இந்த விஷயத்தால் என்னால் உள்ளே சரியாக வர முடியவில்லை. அம்மா வந்ததும் மனநிறைவாக வர முடியாமல் அப்படியே திரும்பிச் செல்கின்றேன். நான் உள்ளே வந்தாலுமே முழுமையான மனநிறைவு எனக்கு கிடைப்பதில்லை. ஏனென்றால் உள்ளே வருவதற்கு முதலில் பார்ப்பது உன்னுடைய வாசல் அல்லவா? வாசலில் இருக்கும் கோலங்கள் தானே என்னை உள்ளே அழைத்து வரும். நான் சொல்கின்றதை மட்டும் நேரில், அதாவது நான் சொல்கின்றதை மட்டும் நீரில் கலந்து தெளிந்து விட்டால் போதும். நிச்சயமாக நான் நிரந்தரமாக உன் இல்லத்திற்கு தினமும் வந்து கொண்டே இருப்பேன். உன் வராகி அம்மா நான் மட்டுமே வர வேண்டும் என்பதற்காக இதை உன்னிடம் சொல்லவில்லை. நீ இப்படி செய்தால் எல்லா தெய்வங்களுமே உன்னை ஆசிர்வதிக்க ஓடோடி வருவார்கள். யாருடைய இல்லத்தின் வாசல் இந்த அளவிற்கு தூய்மையாக இருக்கின்றதோ, யாருடைய இல்லத்தின் வாசலில் இந்த நீரில் தெளிக்கின்றார்களோ அங்கே தெய்வங்கள் ஓடோடி வருவார்கள். அவர்களை அங்கே இழுத்து வரும் நீ எதையும் செய்ய விட்டாலும் கூட தெய்வங்கள் அங்கே தானாக வந்து நிற்பார்கள். நீ எத்தனை பூஜைகள், எத்தனை விரதங்கள் எல்லாம் செய்கின்றாய், எத்தனை கஷ்டமான விஷயங்கள் எல்லாம் தெய்வங்களுக்காக நீ மேற்கொள்கின்றாய். ஆனாலும் ஏதாவது ஒரு சிறிய விஷயங்களில் இது போன்று நீ கோட்டை விட்டு விடுவதாலோ என்னவோ சில சமயங்களில் உன்னுடைய பூஜைகள் எல்லாம் நிறைவேறாமல் போய்விடுகிறது. அம்மா எத்தனை விஷயங்களையோ உனக்கு சொல்லிக்கொண்டு தான் இருக்கின்றேன். எதையெல்லாம் செய்ய வேண்டும், எதையெல்லாம் செய்யக்கூடாது என்று நிறைய விஷயங்களை உனக்கு சொல்லிக்கொண்டு தான் இருக்கின்றேன். என் குழந்தை இவற்றையெல்லாம் தெரிந்து கொண்டு இப்பொழுது எல்லாம் நிறைய மாற்றங்களை உன்னிடம் இல்லத்திற்குள் உன்னுடைய மனதிலும் செய்து கொண்டே இருக்கின்றாய். ஒரு முறை உன் அம்மா சொல்லிவிட்டேன் என்றால் நிச்சயமாக அதையும் நீ செய்ய ஆரம்பித்து விடுவாய். ஏனென்றால் நான் உன் இல்லத்திற்கு வருவதில் நிச்சயமாக உன்னை விட வேறு யாருக்கும் சந்தோஷம் இருக்க முடியும். நீ செய்ய நினைக்கின்ற விஷயங்களில் எல்லாவற்றிலுமே முதலில் தெளிவாக இரு. அவர் சொல்கின்றார்கள், இவர் சொல்கின்றார்கள் என்பதற்காக நீ செய்ய நினைக்கின்ற விஷயத்தை ஒரு பொழுதும் மாற்றிக்கொள்ளாதே. சரி எது தவறு எது என்று உனக்கு தெரியும் அல்லவா? அதை வைத்து நீ எல்லாவற்றையும் செய்தால் போதும். உன் தாயானவள் நான் சொல்லும் பொழுது கூட உனக்கு சந்தேகங்கள் வருகிறது என்றால் உனக்கு தெரிந்த பெரியவர்களிடம் சென்று நீ கேட்டுப்பார், இப்படி செய்யலாமா என்று. என் அன்பு குழந்தையே, அவையெல்லாம் உனக்கு நல்லதை மட்டும் நான் உனக்கு எடுத்துரைத்து கொண்டுள்ளேன். அதுபோலத்தான் நீ எல்லா விஷயங்களிலும் முன்னேற்றத்தை கண்டு கொண்டும் இருக்கின்றாய். முன்னேற்றங்கள் என்பது வாழ்க்கையில் முதலில் ஏற்படுது. முதலில் உன்னுடைய மனதில் ஏற்படும், நீ செய்கின்ற செயலில் ஏற்படும். என்ன நடந்தாலும் தாங்கிக் கொள்கின்ற மனப்பக்குவம் உனக்குள் வந்துவிடும். இதுவரை நடந்த பிரச்சனைகளில் எத்தனை பிரச்சனைகளை நீ எளிதாக சமாளித்துக் கொண்டிருக்கிறாய் என்று சற்று சிந்தித்துப் பார். என் குழந்தை, ஆயிரம் ஆயிரம் கஷ்டங்கள் உன்னை சூழ்ந்து வந்து கொண்டிருக்கலாம். ஆனாலும் எல்லாவற்றையும் எதிர்கொள்கின்ற மனப்பங்கு இப்பொழுதெல்லாம் இந்த தாயை கண்டவுடன் உனக்கு வந்து விடுகிறது அல்லவா? இதோ உன் அம்மா வந்துவிட்டால் நமக்கு நல்ல வாக்கு தரப்போகிறாள், அவள் சொல்கின்ற வாக்கினை நிச்சயமாக நமக்கு நல்லதுதான் நடக்கும் என்ற எண்ணம் உனக்குள் வந்துவிட்டது அல்லவா? எதற்காகவோ எல்லாம் நேரத்தை செலவழித்து கொண்டிருந்த என் குழந்தை இப்பொழுதெல்லாம் என் தாயானவளை, உன் தாயானவளை பார்ப்பதற்கு, உன் தாயானவள் வாக்கினை கேட்பதற்கு, அவளுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று சிந்திப்பதிலேயுமே பாதி நேரத்தை செலவிட்டு விடுகின்றாய். மற்றவர்களிடம் நீ செல்லும் பொழுது அவருக்கு இது வேடிக்கையாக தெரியலாம். ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் நடக்கும் பொழுது அவர்களுக்கு இந்த வராகியை தேடி ஓடோடி வருவார்கள். திடீரென்று ஒரு தெய்வம் தெரிந்தவுடன் வைத்து கும்பிடுகிறார்கள். இவர்களுக்கு எல்லாம் என்ன நடக்கப் போகிறது என்ற சந்தேகம் உன்னை சுற்றி இருப்பவர்களுக்கு நிச்சயமாக இருக்கிறது. அவர்களுக்கு நல்ல பதில் தருகின்ற விதமாக உன்னுடைய வாழ்க்கை நல்லபடியாக மாறப்போகிறது. அதை உன் அம்மா நான் முன்னின்று மாற்றப் போகிறேன். நீ ஒரு விஷயத்தை செய்ய தொடங்கினால் நிச்சயமாக அருகில் இருப்பவர்களையும் உன்னை பார்த்து மாறிவிடுவார்கள். என் குழந்தையே, வாசல் தெளிக்கும் பொழுது முன்பெல்லாம் சாணத்தை கலந்து தெளிப்பார்கள். அது எத்தனை தெய்வ கடாட்சம் என்று தெரியுமா? மகாலட்சுமி தாயானவர் அத்தனை தூய்மையாக இருக்கும் இல்லத்தை தேடி ஓடோடி வருவார். தெய்வங்கள் எல்லாம் அங்கே குடியிருக்க ஆசைப்படும். அந்த வாசலை தாண்டி செல்ல அவர்களுக்கு மனம் ஈர்க்கப்படும். இப்பொழுதெல்லாம் அந்த சாணத்தை எங்கேயும் பார்க்க முடியவில்லை. எல்லோருமே இப்பொழுது முற்றத்தையே காணாமல் இருந்து கொண்டிருக்கிறார்கள். எல்லாமே முற்றம் போன்ற இடம் இல்லாமல் தரையாக மாறிவிட்டது. என் குழந்தை, இனி நீ இப்பொழுதெல்லாம் தண்ணீரை காலையில் தெளித்துவிட்டு கோலமிட்டு சென்று விடுகின்றாய். கோலத்தில் என் குழந்தை மஞ்சளும் குங்குமத்தையும் வைக்கும் பொழுது உன்னுடைய குல தெய்வங்களும் மற்ற தெய்வங்களும் உன் இல்லத்திற்கு வருவார்கள் என்று அம்மா ஏற்கனவே உனக்கு சொல்லியிருக்கின்றேன். அதை மறக்காமல் எப்பொழுதுமே நீ பின்பற்றி வா. அதற்கு முன்னால் நீ தெளிக்கின்ற நீர் வெறும் நீராக இருப்பதை விட அதில் கொஞ்சம் மஞ்சளை கலந்து நீ தெளிப்பாயானால் நிச்சயமாக இந்த வராகியானவள் உன் இல்லத்திற்கு வெளியே நீண்ட நேரம் காத்திருக்கும் அவசியம் ஒரு பொழுதும் இருக்காது. என் மீது அன்பு வைத்து என்னை அழைக்கிறது. எனக்காக மஞ்சள் கரமான மஞ்சளை அதிகாலையிலேயே தெளித்திருக்கிறது என்று நான் ஓடோடி வருவேன். என் அன்பு குழந்தையே, நீ செய்கின்ற பூஜைகள் எப்படி தெய்வங்களுக்கு விருப்பமானதாகி உனக்கு காட்சியும் கொடுத்து உனக்கு அருளும் கொடுக்கின்றார்களோ அதுபோலத்தான் உன் இல்லத்தின் வாசலில் இத்தனை மங்களகரமான விஷயம் நடக்கும் பொழுது அவர்கள் உன் இல்லத்தை விட்டு வேறு எங்கு செல்ல முடியும்? உன்னை தாண்டி வேறு எங்கும் செல்ல நினைத்தால் கூட இவையெல்லாம் அவர்களை உள்ளே கொண்டு வந்து சேர்த்துவிடும். உன் இல்லத்தில் இருக்கின்ற தீய சக்திகள் எல்லாம் உள்ளே இருக்க முடியாமல் பறந்து ஓடும். நீ மஞ்சள் நீரை தெளிக்கும் போதே தீய சக்திகள் உன் இல்லத்திற்கு வருவதை பயந்து அங்கேயே சென்றுவிடும். இவையெல்லாம் நீ செய்து பார்க்கும் பொழுது நிச்சயமாக நல்ல பலனை கொடுக்கும். பலன் என்றால் அத்தனை சிறிய பலனாக உனக்கு இருக்காது. உன் வாழ்க்கையில் நீ அடைய முடியாத எல்லா விஷயத்தையும் உனக்கு விரைவாகவே உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கப்படும். இவற்றையெல்லாம் நீ கண்கூடாக காணும் பொழுது வாழ்க்கையில் நாம் செய்கின்ற மிகப்பெரிய தவறு என்ன? நாம் தெய்வங்கள் எல்லாம் வெளியிலேயே நிறுத்திவிட்டோம் என்று நிச்சயமாக உணர்வாய். தெய்வங்களை வரவழைக்க வேண்டும் என்று நினைக்கின்ற என்னுடைய பிள்ளைகளுக்கு இது மிகப்பெரிய உதவியாக இருக்கும். கடவுளை வணங்குவதும் விழுந்து விழுந்து கும்பிடுவதும் மட்டுமே பக்தியாகிவிடாது. அவர்கள் மீது உனக்கு உண்மையாக நம்பிக்கை இருக்க வேண்டும். ஆடம்பரமாக செலவு செய்வதை விட இது போன்ற சிறு சிறு விஷயங்கள் அவர்கள் மனதை குளிர்வித்து உனக்கு நல்ல ஆசைகளை வழங்க வைக்கும். அது உன் வாழ்க்கைக்கு எந்த அளவிற்கு உதவப் போகிறது என்பதை நீ கண்கூடாக பார்க்கப் போகிறாய். இல்லத்தில் இருக்கின்ற தீய சக்திகள் வெளியே போவதை நீயே அத்தனை கண்கூடாக உணரவும் போகின்றாய். ஏனென்றால் அதனால் நீ அடைந்த துன்பங்கள் ஏராளம் அல்லவா? என் குழந்தை, வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல முன்னேற்றம், நல்ல செல்வ செழிப்பும் அடைந்து விடுவாய். வராகியினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கும் என்பதை நீ உணர்ந்தானால் இன்று என் வாக்கை கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளை எனக்கு இதை செய்ய வேண்டும், அதை செய்ய வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு ஒரு பொழுதும் எனக்கு இருந்தது கிடையாது. நீ மனதார செய்கின்ற எல்லாவற்றையுமே அம்மா அன்போடு தான் ஏற்றுக்கொள்கிறேன் என்பதை மறந்து விடாதே. இன்று நாளை உன் வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற அனைத்திற்கும் நான் பொறுப்பேற்றுக் கொள்கின்றேன். அம்மாவின் வாக்கினை கேட்டு மஞ்சள் நீரை தெளித்து விடுவாயானால் தெய்வ கடாட்சமாக மாறிவிடும் உன் வீடு. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.